அப்போ சாரியே எனக்கு கட்ட தெரியாது, நான் வெறும் பாவாடை சட்டை மேலாக்கு தான் போட்டுருந்தேன்.
ஓ ஓ சரி.
மேலாக்கே கொஞ்ச நாள் தான் போட்டுருந்தேன்.
ஓ,
ஹீரோ அவ்வளோ ஒசரமாக இருக்காரு, நாங்கள் இருக்க கேமரா லெவல் வைக்கிறதே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ரொம்ப அழகா இருக்கீங்க இந்த போட்டோல.
நாகேஷ், நான், ராஜஸ்ரீ, காஞ்சனா எல்லாரும் இருந்தோம் நாங்கள் ஸ்டேஜில்.
ஓ ஓகே.
அவருக்கு கண்ணில் தண்ணி வந்தது, ஸ்ரீதர் சாருக்கு கண்ணில் தண்ணி வந்தது.
ஆ, இந்த போட்டோ என்னது இது? ஆ
இது வந்து சில்ட்ரன்ஸ் ஃபிலிம்ஸ்ன்னு எடுத்தாங்க.
ஆ ஓ சரி.
அப்போ இந்த சில்ட்ரன்ஸ் ஃபிலிம்ஸில் என்னென்னா டாக்குமெண்ட்ரி மாதிரி அது.
ஓ சரி.
அது வந்து அந்த குழந்தைகள்லாம் வந்து நம்மளுடைய தெற்கு பக்கம் இருக்கிற கோயில்கள், அப்புறம் நதிகள், அந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த பசங்கள்லாம் போகிற மாதிரி, அப்புறம் அதனுடைய இதை எடுத்து சொல்கிற மாதிரி.
ஆ ம்.
அதில் என்னென்னா பத்மா அவங்க அப்பா வந்து கே சுப்பிரமணியர், அவர் தான் வந்து இந்த படத்தை இது பண்ணது.
ஓ சரி. நீங்க எங்க இருக்கீங்க இந்த போட்டோல? ஏன்னா பத்மா சுப்பிரமணியம் அங்க இருக்காங்க.
பத்மா இருக்காங்களே அந்த பக்கம் பத்மா இருக்காங்க, நான் இந்த பக்கம் இருக்கேன். இதில் இன்னும் கூட சில ஆர்டிஸ்ட் இப்போ அவங்கெல்லாம் வந்து டாக்டராக இருக்காங்க, நிறைய பேர் இந்த இதில் பேபி ஆர்டிஸ்ட் அப்போ.
மிஸ் பத்மா சுப்பிரமணியம்.
ஆனால் அவங்கெல்லாம் இப்போ படத்தில் ஃபிலிமில் பாப்புலர் இல்லை.
ஓ
பட் அப்போ என்ன சொல்லிட்டாங்க, என்னை வந்து ஒரு பாப்புலர் இவங்க யாராவது ஒருத்தர் இருக்கணும். இல்லை நார்த் இந்தியா அந்த ஹிந்தி படத்தில் ஆக்ட் பண்ண பசங்க கூட இருக்காங்க இதில் ஒருத்தர் ரெண்டு பேர்.
ஆ
ஸோ அது வந்து இது வந்து ராஜ்பவனில் இங்கே எடுத்தது இது. அப்போ இங்கே வந்திருந்தார் அவர்.
ஓ சரி. ஓகே.
வந்தவுடனே இந்த பசங்கள்லாம் போய் அவர் அவர்கிட்ட இன்டர்வியூ இது பண்ணுற மாதிரி ஒரு ஷார்ட்டு.
ம் சரி. ஓ
இது வந்து ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன் எனக்கு அது அது கிடச்சிது.
ம்
அந்த படத்தில் வந்து மெயினாக வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு ச சவுத்தில் யார் ரொம்ப ஃபேமஸாக இருக்காங்களோ அவங்கள வந்து போடணும் சைல்டு ஆர்டிஸ்டாக.
ஓ ம்
நான் வந்து அப்போ ஒரு பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு, ஏன்னா ஹீரோயினாகவும் பண்ண முடியாது, ரொம்ப பேபி ஆர்டிஸ்ட் ஜூனியராக பண்ண முடியாது.
ஆ
ஆனால் டான்ஸ் தெரிஞ்சதுனால நான் கொஞ்சம் ஒன்று ரெண்டு பண்ணேன். அப்போ இந்த படம் இதுக்கெல்லாம் போனோம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சித்திரை திருவிழா போதெல்லாம் எடுத்தாங்க, லைவாகவே எடுத்தாங்க.
ஓ சரி. ஓகே.
பத்மா சுப்ரமணியத்துடைய பிரதர் எஸ் வி ரமணன் தான் டைரக்ட் பண்ணால்.
ஓ சரி.
இதில் ஒரு டான்ஸ் வேறு, எனக்கு டான்ஸ் பண்ணி ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி ஒரு கிட்டத்தட்ட.
ஓ சரி சரி சரி. ஓகே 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 மேடம், இந்த ஸ்டில் என்ன படம் இது?
பாமா விஜயத்திலேயே இருந்தார். பாமா விஜயத்தில் வந்து நான் வந்து டைரக்டாக இவருடைய இது கிடையாது, ஏன்னா காஞ்சனாவுடைய சிஸ்டர், அவருடைய டாட்டர் இன்லாவோட இது வந்து எங்களுக்கும் காலமுறைன்னு வின்சென்ட் டைரக்ட் பண்ணாரு.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா. இது வந்து எங்களுக்கும் காலம் வரும். ஆ ஓ சரி.
இதில் என்னென்னா நான் ஹீரோயினாக பண்ணேன், நானும் ரவிச்சந்திரனும் பண்ணோம்.
ஓ சரி. ஓ சரி.
அதில் பத்மினியும் நாகேஷும் வருவாங்க.
ம்.
அது ஏன்னா ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டோரி அது.
ஓ சரி சரி.
ஸோ அதனால அதில் வந்து ஒரு சீன்.
மிஸ்டர் பாலையா பத்தி நீங்க சொல்லி ஆகணும், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வித் ஹிம்.
ரெண்டாவது பாலையானந்த் நிச்சயமாக என்ன காமெடி அப்படின்லாம் பார்க்க போனால் எல்லாம் ஜாம்பவான்கள் ஒவ்வொருத்தரும். நாங்கெல்லாம் வந்து இப்போ அவங்களோடலாம் பண்ணும்பொழுது எப்
இல்ல என்ன இதுல பெரிய விஷயம், நடிக்கவே மாட்டாங்க.
<laughs> இல்லை இல்லை அவர் வந்து இவங்களோடெல்லாம் நம்ம பண்ணும்பொழுது என்னென்னா அவங்க எப்போ எது சொல்லுவாங்க நீங்கள் முதல்ல கேட்க முடியாது.
நடிப்பே கிடையாது, நடிக்கவே மாட்டாங்க, அவ்வளவு யதார்த்தம். ஆமா ஆமா.
ஒரு ரிஹர்சலில் நீங்கள் வந்து என்ன மாதிரி சொல்வீங்கன்னா அவங்க சொல்கிறத வச்சு நமக்கு கவுண்டர் டைலாக் பண்ணும்பொழுதும் அது தப்பாகவும் வந்துடக்கூடாது.
ம் கரெக்ட். ம் கரெக்ட்.
ஏன்னா அவங்க ரொம்ப போல்டாக, இவரும் சரி எமராத அண்ணனும் சரி, எப்படி இப்போ பேசுறதுன்னு எனக்கு புரியாது.
ட்ரூ ட்ரூ.
ஆனால் ரொம்ப பக்குவமாக, ஆனால் கவுண்டர் கொடுக்கணும், ரியாக்ட் பண்ணணும்.
ம்
பட் ரியாக்ட் பண்ணுறது வந்து அவங்க சொல்கிற டைலாக்ல வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாக பண்ணணும்.
ஆமா ஆமா. True.
இல்லை நம்ம வந்து கொஞ்சம் இதுவாக பண்ண முடியாது. அதில் நம்ம பண்ணாலும் அவங்க அதுக்கும் மேலே ஒரு கவுண்டர் சொல்லுவாங்க.
Correct. True true true.
So அந்த மாதிரி பாலையன் வந்து ரொம்ப அருமையான ஒரு மனுஷர். அவர் வந்து எல்லாரையும் அந்த ஊட்டி வரை அவருடைய படங்கள் நான் வந்து அந்த தில்லானா மோகனாம்பெல்லாம் அந்த தவில் வாசிக்கிறதெல்லாம் அதே எங்கள் அப்பா வந்து ரொம்ப ஒரு குடும்பத்துலேயும் அவர் வந்து ரொம்ப ஒரு இது.
ஆமா ஆமா, அப்பா சான்ஸே இல்லை இந்த படம் எல்லாம்.
எங்கள் அம்மா அப்பா பாட்டி என் பெரிய சிஸ்டர் மாடிலக்ஷ்மி எனக்கு நல்லா தெரியும். ஏதாவது வந்தால் கூட ஒரு அக்கேஷனுக்கு எங்கள் வீட்டுக்கு வருவார் அவர்.
ஆ,
அந்த மாதிரிலாம் வந்து அவங்களுடைய ச இல்லை இல்லை நிச்சயமாக நான் அவங்க அவங்களோடெல்லாம் பண்ணது வந்து கலெக்ஷன்ஸ் எப்படின்னாக்கா இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு ரெக்கார்டு.
எப்பேற்பட்ட ஆர்டிஸ்ட், சான்ஸே இல்லை.
அது எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ச சைடில் ஒரு பெரிய இது மாதிரி ஷீல்டு மாதிரி.
True ma'am, true, correct ma'am, true.
ஏன்னா நம்ம நடுவில் இப்போ நான் இருக்கேன், எனக்கு கூட வந்து அவ்வளோ பேர் இருந்தாங்க.
ம், கரெக்ட், ட்ரூ.
அப்போ நான் வந்து எங்கேயோ இருந்தேன், இப்போ நான் இங்கே இருக்கும்போது இவங்கெல்லாம் வந்து இப்போ இல்லை இல்லையா.
ம்,
பட் இல்லைன்னாலும் அவங்களுடைய நடிப்பாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும் மறக்க முடியாத ஒரு கூட ஆக்ட் பண்ணதே எங்களுக்கு ஒரு நல்ல
ஆ, ட்ரூ மேம், ட்ரூ. அம்மா, இவங்க எல்லாருமே ஒரு சகாப்தம் தான் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில்.
நிச்சயமா நிச்சயமா அவர் அவருடைய
இப்போ உங்களை பற்றி வந்து மிஸ்டர் ஒய்ஜி மகேந்திரன் பேசியிருக்கார்.
அப்படியா?
ஸோ அவரை என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்.
ஓ எஸ்.
kumari sachu தான் அவங்க எப்போ இன்றைக்கும் kumari sachu தான், அதே அழகோடு தான் இருக்காங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு என்ன என்ன வயசுன்னு அப்போ ஞாபகம் இல்லை, இந்த வீர திருமகன் படம் சித்ரா டாக்கீஸை பார்க்கும்போது எந்த வருஷம் வந்ததுன்னு கூட ஞாபகம் இல்லை. சிக்ஸ்டி டூ பன்னெண்டு வயசு இருக்கலாம் எனக்கு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லவ் பண்ண ஒரு ஹீரோயின் சச்சு தான்.
ஓ,
சச்சு இதை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா சிரிப்பாக தெரியும் எனக்கு. எனக்கு இப்போ ஒரு she's like an elder sister to me. அவ்வளோ அழகாக இருப்பாங்க அவங்க. அவங்க எப்படி காமெடியன் ஆனாங்கிறது தான் பெரிய அதிசயமே தவிர லட்டு மாதிரி இருப்பாங்க அந்த படத்தை. அந்த ரோஜா மலர் ராஜகுமார்லாம் மறக்க முடியாது. ரொம்ப ஒரு வெகுளியான ஒரு லேடி அவங்க. மனசில் எதையும் வச்சுக்கிறதில்ல, ஓப்பனாக பேசுவாங்க. பாராட்டுகள் மற்றவங்களுக்கு கொடுக்குறதுல அவங்களுக்கு மிஞ்சின யாரும் கிடையாது. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும், ஒரு டான்ஸாக இருந்தாலும், எங்கள் நாடகமாக இருந்தாலும், நான் பண்ணுற மியூசிக் ப்ரோக்ராம்ஸாக இருந்தாலும், முதல் முதல்ல வந்து ஏய் ரொம்ப நல்லா பண்ண மகேன் பிரமாதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக அவங்க பழகுவாங்க. அந்த நேச்சர் தான் அவங்களெல்லாம் இன்றைக்கும் எவர் கிரீனாக வச்சிட்ருக்கு. அந்த காலத்து ஆர்டிஸ்ட் அவங்க. தேவதாஸில் பார்த்தது, ஔவையாரில் சின்ன ஔவையாராக பார்த்தது, இன்றைக்கும் டிவி சீரியலில் she is popular, இன்றைக்கும் she is a popular figure அப்படின்னா அது அவங்களோட நேச்சர்னால தான். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகை சச்சு.
How nice, ரொம்ப அழகாக பேசியிருக்கார். ஸோ வைஜிஎம் பற்றி நீங்கள் சொல்லணும்.
மகேன் மகேந்திரா வந்து ஒரு நல்ல ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை, ஒரு நல்ல ரசிகன். ரெண்டாவது வந்து பாராட்டு வந்து ஒரு ஒவ்வொருத்தரை பற்றி ஒவ்வொருத்தரை எடுத்து அதாவது தேடி எடுத்து, இப்போ இவங்க மியூசிக்னா எம்எஸ்வியும் ராமூர்த்தியும் எம்எஸ்விஸ்னா ராமமூர்த்தி அப்படி ஒரு இது பாட்டு மேலே, கவிஞர் கண்ணதாசன் மேலே, அதே மாதிரி சிவாஜி அண்ணன் மேலே பயங்கர இது.
ம்,
புள்ளன்னா இப்போ இவரை தான் முதல் புள்ளைன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு இதுன்னா அப்படி ஒரு பக்தியும், ஒரு நடிப்பை பார்த்து ரசிக்கிறது மட்டும் இல்லை, ஒரு நடிகனாவே இல்லை, அவர் மேலே அப்படி ஒரு பக்தி, அந்த மாதிரி யாரும் இருக்க முடியாதுன்னு ஆணித்தரமாக சொல்லக்கூடியது.
ஆ, ம், ஆ, ஆமாம், ஒரு பக்தி. ஆமாம்.
ரெண்டாவது அவருடைய அந்த வியட்நாம் வீடை எடுத்து பண்ணுறதுன்றது வந்து அவ்வளோ, ஏன்னா அவர் நடித்து நடித்து மெட்ராஸில் அவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க.
ம், ட்ரூ ட்ரூ.
அதை வந்து எடுத்து அவரை மாதிரி இப்போ பண்ணணுன்ற மாதிரி பண்ணி எடுத்து பண்ணாலும் சரியாக வராது.
ஆமா, ஆமா. ட்ரூ.
ஆனால் அந்த பேரையும் இது பண்ணக்கூடாது, தனக்குன்னு ஒரு ஸ்டைல் உண்டு. ஸோ அதையும் அதில் மிக்ஸ் பண்ணி ரொம்ப அழகாக மகேந்திரா வந்து பண்ண. மகேந்திரன் ட்ராமா வந்து சில சமயம் அவர் கூப்பிட்ற நேரத்தில் நான் இல்லைனாலும் நானாக வந்து ஃபோன் பண்ணி இல்லை மகேன் நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா அந்த ட்ராமாவும் இன்ட்ரெஸ்ட். இப்போ அவங்க அப்பா வந்து ஒய்ஜிபி வந்து அப்படி
ஆ. இல்ல இன்னமும் எத்தனை அழகா நாடகங்களை தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்காரே.
நடிச்சிருக்காரு. ரெண்டாவது நாகேஷோட பயங்கர ரசிகன் அவர்.
ஆ.
அதான் அந்த காதலிக்கிறவர் என்ன ஸ்ரீதர் சாரை கூப்பிட்டு அவர் ரொம்ப சிக்காய் இதுவாக இருக்கும் பொழுது அவர் இவருக்காகவே வந்தார். நாங்கள் அன்றைக்கி எல்லாருமே இருந்தோம், நாகேஷ், நான், ராஜஸ்ரீ, காஞ்சனா எல்லாரும் இருந்தோம் நாங்கள் ஸ்டேஜில்.
ஓ! சரி. ஓகே.
அவருக்கு கண்ணில் தண்ணி வந்தது, ஸ்ரீதர் சாருக்கு கண்ணில் தண்ணி வந்தது.
ஆ.
நான் எங்களுக்கும் வந்து எங்கள் டைரக்டர்னு சொல்லி ஒரு பெரிய இதுவாக இருந்தபோது அது ரொம்ப அழகாக அந்த பாராட்டு விழா பண்ணார்.
ட்ரூ. ம்.
ரெண்டாவது ஒவ்வொருத்தருக்கும் நான் பார்க்குறேன் எல்லாருக்குமே ஒரு இதை எடுத்து அந்த பாராட்டு பண்ணுறதுக்கு ஒரு நல்ல மனசு வேணும்.
கரெக்ட், ட்ரூ.
ஸோ அதுக்காகவே நான் மகேந்திராவுக்கு என்னுடைய பாராட்டு.
நைஸ். ஐயோ! எவ்ளோ அழகா இருக்கீங்க இந்த போட்டோல.
அன்னை பார்த்தீங்களா, ஹீரோ அவ்வளோ ஒசரமாக இருக்கார், நாங்கள் இருக்க கேமரா லெவல் வைக்கிறதே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ரொம்ப அழகா இருக்கீங்க இந்த போட்டோல. இது என்ன படம் சொல்லுங்க?
இது வந்து என்னுடைய
அந்த அம்மா பானுமதி மேடம் அந்த படமா அது?
ஆமாம் அன்னை அன்னை இது வந்து ஒரிஜினலாக வந்து இது வந்து பெங்காலி படம்.
ம். அன்னை படம். ஆ.
அது இது பெங்காலியில் வந்து வேற ஒரு ஆர்டிஸ்ட் என்ன மாதிரியே தான் இருந்தாங்க.
ஓ! சரி.
அவங்களும் இதே கிட்டத்தட்ட ரொம்ப யங் ஏஜ் தான் அவங்க.
ஓ! சரி. ஓகே.
ஸோ அதை பார்த்து தான் அவங்க கரெக்டாக இப்போ எல்லாமே. அது கிருஷ்ணன் பஞ்சு டைரக்ஷன் வேறு.
ம். இந்த போட்டோஸ்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க.
இது
அழகா இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா இவ்வளோ அழகாக கொடுத்துருக்கும் போது நான் விடுவேனா? நிச்சயமாக விட மாட்டேன். ஸோ இவர் வந்து ஹரிநாத்ன் பேர் இவர் பேர்.
ஆ. இல்ல இந்த இந்த அன்னை படத்துல நீங்க அழகா கியூட்டா ஒரு பாட்டு இருக்கும். பக் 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 பக்கும் பக்கும்.
பக் பக் பக். அதில் சந்திரபாபு நாங்கள் பண்ணுறதுல ஹீரோயின் நான் பேர்.
ஆ.
நான் சொன்னேன் ஐயோ பாபு இந்த மாதிரி மூமெண்ட்ல என்ன பாபு எனக்கு சின்ன வயசுலேயும் சந்திரபாபு அவர் சின்ன வயசுலேயும் தெரியும்.
ஆ, எஸ்.
ஏன்னா அவரும் எங்கள் பெரிய அக்கா மாடி லட்சுமியும் நிருத்யாதியால டான்ஸ் ஒன்றா க கற்றுட்டாங்க.
ஆ. ம்.
அவரும் டான்ஸ் கற்றுட்டார், பரதநாட்டியம் டான்ஸ் கற்றுட்டார்.
ஆமா, ஆமா. ம்.
ஸோ பாபு வந்து எனக்கு நல்லாவே தெரியும். இதில் வந்து என்ன அவர் லவ் பண்ணுற மாதிரி வரும், பட் நான் லவ் பண்ண மாட்டேன்.
ஆ.
இது வந்து எனக்கு ஞாபகம் இருக்குது, இந்த ஸ்பர்டாங்க் ரோட்டில் ஒரு வீட்டில் மாடியில் எடுத்தது.
ஓ! சரி.
எனக்கு நல்லா ஞாபகம். ஏன்னா அந்த காலத்தில் அது பெரிய பெரிய வீடுகள் இருக்கும் இல்லையா, ரொம்ப பெரிய வீடு.
ஆ. ம்.
அது கிட்டத்தட்ட ஒரு எயிட் கிரவுண்ட்ஸுக்கு மேலே இருக்கும் அந்த இது.
ஓ! சரி.
எவ்வளோ அழகாக இல்லை, நல்ல ஓப்பன் ஸ்பேஸ், நம்ம மொட்டை மாடின்னு சொல்லுவோம்ல, அந்த மொட்டை மாடியில் எடுத்தது ரொம்ப
ம். ஆ. இந்த இளமை காலம் போட்டோஸ் அத பார்க்கும்போது உங்களுக்கு அப்படியே ஜில்லுன்னு இருக்கும்ல.
நிச்சயம் நிச்சயம். அப்போ சாரியே எனக்கு கட்ட தெரியாது, நான் வெறும் பாவாடை சட்டை மேலாக்கு தான் போட்டுருந்தேன்.
ஓ! ஓ! சரி.
மேலாக்கே கொஞ்ச நாள் தான் போட்டுட்டு இருந்தேன்.
ஓ!
ஏன்னா ஏவிஎம் படம் இது ஃபர்ஸ்ட் படம் இல்லை, எடுத்த உடனே எனக்கு சாரி கட்டிட்டாங்களே, அந்த பாவாடை சட்டை மேலாக்குன்றது தான் ரொம்ப அழகு. நிறைய பாவாடை சட்டை மேலாக்கு எனக்கு என்கிட்ட இருந்தது. பட் ஃபங்க்ஷன்லாம் போகும்போது நான் இதுவா நானும் எங்கள் பெரிய சிஸ்டர் மாடி லட்சுமி, அதில் முக்கால்வாசி எனக்கு ஆம்பளை வேஷம் தான் கொடுத்துருவாங்க.
புடவை. இது என்ன போட்டோ? ஓ! ம லக்ஷ்மி. ஓகே.
இதுவாவது பரவாயில்ல, இது வந்து ஒரு பாம்பாட்டி அந்த மாதிரி ஏதோ ஒரு ஸ்டேஜில் அந்த சின்ன சின்ன ஐட்டம்ஸ் பண்ணுவோம்.
ஓகே, ஓகே. ஆ.
நாங்களே வந்து அப்போ என்ன பண்ணுவோம்னா பாட்டு லிரிக்ஸ் எழுத சொல்லி சினிமா பாட்டுக்கு எடுப்பேன். நான் வந்து ஸ்டேஜில் பண்ணும்போது சினிமா பாட்டுக்கு ஆடுங்கன்னுவாங்க.
ஓ!
சினிமா பாட்டுக்கு என் பாட்டெல்லாம் ஓரளவுக்கு அப்போல்லாம் கொஞ்சம் கர்நாடிக் பேஸு, ரெண்டாவது வந்து கிளாசிக் டான்ஸ் தான் இருக்கும்.
ம்.
பட் அதையே நாங்கள் ஆடுறதில்ல, கம்போஸ் பண்ணுவோம் ஸ்டேஜுக்காகவே. சினிமா மாதிரி மியூசிக்கு புகழேந்தி தான் எங்களுக்கு, கேவி மகாதேவன்கிட்ட இருந்தார், புகழேந்தி தான் எங்களை கம்போசிங்கு.
ஓ! சரி. ஓகே. ஓ! சரி.
இது இது பரவாயில்ல, இதை விட சின்ன வயசு ஒன்று அந்த ஃபோட்டோ வந்து எங்கிட்டையும் இல்லை. அது இவங்களாவது இந்த ஃபோட்டோ எடுத்து டக்குன்னு ஆல்பம் பண்ணி கொடுத்துட்டீங்க. அது வந்து எப்படின்னா விஸ்வாமித்திரர் மேனகா, அக்கா மேனகா, நான் விஸ்வாமித்திரர். நான் இவ்வளோதான் இருப்பேன்.
ஓ!
ஸ்டேஜில் வந்து ஒரு பெரிய ஸ்டூலை போட்டு அது மேலே ஒரு துணியை போட்டு தாடியெல்லாம் வச்சுட்டு அந்த கம்பி தாடி போட்டு நான் கேட்பேன், எனக்கு என்ன ஸ்டேஜில் ஆடியன்ஸ் எல்லாம் சிரிப்பாங்க, என்ன விஸ்வாமித்திரர்ன்றவர் வந்து மேனகா மயங்கிறது அந்த இது தானே, எனக்கு அந்த மாதிரி கொடுத்துருவாங்க.
ஆமா, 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 ஆமா.
ஸோ நானும் அக்காவும் முதல் முதல்ல அவங்க வந்து தண்டாயுதபாணி பிள்ளை தான் அவங்களுக்கு குரு.
ஓ! சரி. ஓ!
ஸோ அவர் வந்து அரங்கேற்றம் பண்ணாங்க. எனக்கு அரங்கேற்றமே பண்ணலை, எனக்கு டக்குன்னு நான் ஸ்டேஜில் அப்படியே ஆட வந்தேன்.
ம்.
ஸோ நானும் அவங்களும் ஒரு ஐட்டம் ஒன்று பண்ணுவோம், பாம்பாட்டி அந்த இது மாதிரி ஒய்ஃபு அந்த மாதிரி ஒரு பேலே.
ஓ! ஓ! சரி. ம்.
அது.